Hello viewers, welcome back to Online Bazaar. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில ஆஃபர் ஃபுல் saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நமக்கு பார்க்க போகிறது சில silk saree கலெக்ஷன்ஸுங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டட் ஐட்டம், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சில்க் சாரீஸ்ங்க. எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துடுது. இந்த மாதிரி ஒரு பிரைடல் சாரிக்கு ஈக்குவலண்ட்டான ஃபுல் ஜரி saree உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துரும். எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸ்னு பாருங்க. மார்க்கெட் ப்ரைஸில் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய சாரிலாம் உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். இது ஹைலைட் வீடியோ. வாங்க ஃபுல் வீடியோ பார்ப்போம். இது வே எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். முதல்ல பார்க்குறது ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன். இது ஒரு பிளாக் கலர் ஷேடுங்க. இதில் சாரிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துடும். டேரக்ட்லேயே இது பல்லு, பிளவுஸ் பிளவுஸ் இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்து உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடியில் உள் சுத்து மட்டும் அந்த ஒரு அரை மீட்டர் மட்டும் உங்களுக்கு பிளெயினாக இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான ஜரி இருக்கும். ஃபைவ் டபுள் ஜீரோ டூ பல்லு, பிளவுஸ், லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. பல்லு, பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதுல பாடி அந்த saree கலருக்கும் சின்னதாக ஜரி பார்டர் ஜரி புட்டாக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. மார்க்கெட் ப்ரைஸ் ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வரக்கூடிய சாரியை நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். பல்லு, பிளவுஸ் எல்லாத்துலேயுமே பிளவுஸ்க்கு ஸ்லீவ் ஸ்லீவ் வைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடும். பாடி வெறப்பா இருக்குமா, ஸ்டிஃபா இருக்குமா, பீட்ஸ் இருக்க கஷ்டமா இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல் பாருங்க. ஸோ ஒரு பூனம் saree மாதிரி உங்களுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பல்லு, பிளவுஸ், பாடி கலர் ஷேட்ஸ் தான் பாருங்க, எவ்வளவு பெட்டரான கலர் ஷேட்ஸா இருக்குன்னு. பல்லு, blouse, body, light colours, dark colours, rare கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு, blouse, body just three double nine தாங்க. த்ரீ டபுள் நைனுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்னு பாருங்க. பல்லு, பிளவுஸ், பாடி த்ரீ டபுள் நைன் தான் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொன்னா யாரும் நம்ப கூட மாட்டாங்க. பல்லு, பிளவுஸ், பாடி இந்த மாதிரி சாரீஸ் மார்க்கெட்ல உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட கிடைக்குது. பல்லு, பிளவுஸ், பாடி. பட் நீங்க அதோட குவாலிட்டியும் இதோட குவாலிட்டியும் கம்பேர் பண்ண முடியாது. இது இது அதுக்கும் மேல உள்ள குவாலிட்டி, நைன் ஹண்ட்ரடுக்கு மேல வரக்கூடிய குவாலிட்டி. பல்லு, பிளவுஸ். யூஸ்வலாகவே நம்ம மார்க்கெட்ல என்ன saree ட்ரெண்டிங்ல போனாலும் அந்த சாரியே பாதி ரேட்டு கொண்டு வந்துருவோம். இது அந்த மாதிரி நம்ம கிடைச்ச மெட்டீரியல் தான். ஃபைவ் ஜீரோ ஒன் டூ பல்லு, பிளவுஸ். மார்க்கெட்ல கம்மி ரேஞ்சு கிடைக்கக்கூடிய saree, அது கம்மி ரேஞ்சுன்றதே ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். பட் அந்த ரேஞ்சு கிடைக்கக்கூடிய சாரிலாம் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது. இது பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. இப்படி சாஃப்ட்னஸ் இருக்காது, அது ஸ்டிஃபா. பல்லு, பிளவுஸ், பாடி. அதுல இப்ப யூஸ் பண்ற ஜரியுமே ரியல் ஜரி கிடையாது, அதுல த்ரெட் வீவிங் தான் யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஃபைவ் ஜீரோ ஒன் ஃபோர் இதே மாதிரி, அதாவது ஜரி மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஒரு ரியல் ஜரி. உங்களுக்கு அதுல வந்து ரியல் ஜரி வராது. இந்த இருக்குல்ல, அது பேக் சைட் பாக்குறப்ப உங்களுக்கு ஜரின்னு தெரியுது இல்லையா? நல்ல ஒரு கிராண்டான பல்லு எல்லாத்துலயுமே. பிளைன் பிளவுஸ், இதுல எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுல ஜண்டி வரும்ல பின்னாடி, அந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் கலர்ல நூல் நூலா தெரியிற மாதிரி பிசிறு இருக்கிற மாதிரி வரும். அதுதான் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட்கே வருது. இது ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேல வரக்கூடிய கிராண்டான சாரி உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். பல்லு, பிளவுஸ், பாடி. அதுவும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. Pallu, blouse, body. Cash on delivery வேணும் அப்புறமேட்டு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்கு. Pallu, blouse, body. Cash on delivery single சாரிக்கு செவன்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். Pallu, blouse, body. Additional sarees ஒன்றுக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிக்கிறது better. Five zero one nine pallu, blouse, body. கிட்டத்தட்ட பிரைடல் சாரிக்கு ஈக்குவலண்டான மாதிரி உங்களுக்கு பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துடுது. Pallu, blouse, body. Pallu, blouse, body. Five zero double two pallu, blouse, body. எல்லாமே நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸுங்க. Five zero two three pallu, blouse, body. In case நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இல்லைன்னா அவைலபிள் லிஸ்ட் கொடுத்தாலும் இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. Five zero two four pallu, blouse, body. நல்ல ஒரு காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு soft silk material. Five zero two five pallu, blouse, body. Five zero two six pallu, blouse, body. அந்த கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. Five zero two seven pallu, blouse, body. நீங்கள் சூரத்துக்கே போய் ஒரு நூற்றம்பது பீஸ் ஒரு பேரில் பர்ச்சேஸ் பண்ணால் கூட இந்த ப்ரைஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. Five zero two eight pallu, blouse. இது எல்லாமே ஃபுல் கேரண்டட் ஐட்டம்ங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. Five zero two nine pallu, blouse, body. அந்த கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. Five zero three zero pallu, blouse, body. Five zero three one pallu, blouse, body. எல்லாமே நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ்ங்க. உங்க ஓன் யூஸ்க்காக இருக்கட்டும், சேல்ஸுக்காக இருக்கட்டும், யாருக்கும் கிஃப்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும். ஜீரோ த்ரீ டூ பல்லு, பிளவுஸ், பாடி. உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு யாருக்கு எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், கோயில் குளத்துக்கு கொடுக்குறதுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா உங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைச்சிடும். Five zero three four pallu, blouse, body. நல்ல ஒரு அட்ராக்டிவான colour shade. Five zero three six pallu, blouse, body. Five zero three seven pallu, blouse, body. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. எது வேணும் நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Five zero three eight pallu, blouse, body. இதெல்லாம் கேரண்டடான ஐட்டம், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. Five zero three nine pallu. இந்த மாதிரி எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்து பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி, இதெல்லாம் எந்த ரேஞ்சுக்கு மேலே சேல் ஆகிட்டு இருக்க சாரி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். silk sarees எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கும். பல்லு, blouse, body. Five zero four one பல்லு, பிளவுஸ், பாடி. இதில் எல்லாமே உங்களுக்கு உருவமே கிடையாது. எந்த ஒரு சாரிலுமே உருவமே கிடையாது. Five zero four two பல்லு, blouse, body. Five zero four three பல்லு, பிளவுஸ், பாடி. ரெண்டு பக்கமும் சின்னதாக உங்களுக்கு கெட்டி ஜரி பார்டர். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. Five zero double four பல்லு, பிளவுஸ், பாடி. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Five zero four six பல்லு, blouse, body. Five zero four seven பல்லு, பிளவுஸ், பாடி. இந்த அதாவது ஒரே மெட்டீரியலில் நம்ம உங்களுக்கு எவ்வளோ கலர் ஷேட்ஸ் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம்னு பாருங்க. Five zero four eight பல்லு, பிளவுஸ், பாடி. ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. அவ்வளோ ஆப்ஷன்ஸ் பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்றீங்க. Five zero four nine பல்லு, blouse, body. Five zero five one பல்லு, blouse, body. Five zero five two பல்லு, பிளவுஸ், பாடி. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில் பாடி ஃபுல்லாகவே ஜரி போட்டா இருக்கு. ரெண்டு பக்கமும் சின்னதாக ஜரி பார்டர். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.